Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நீலகிரி வெஜிடபிள் குருமா. இந்த குருமா வந்து நல்லா இட்லி சப்பாத்தியோடு சாப்பிட சொல்ல ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வைஸில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குருமா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் மேரினேட் பண்ணிடலாம். இப்போ சுடு தண்ணியில் போட்டு எடுத்த 1 கப் அளவு காலிஃப்ளவர், அதே கப்பில் 1/4 கப் அளவு கேரட் சேர்த்துங்க. கேரட் அதிகமாக சேர்க்காதீங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து அரை கப் அளவு சேர்த்துங்க. இப்போ 1/4 கப் தயிர் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இந்த சைடு வந்து குக்கர் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருங்க. இப்போ இதோட வந்து 1 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 லவங்கம், 1 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன். கல்பாசி ஸ்கிப் பண்ணாத சேர்த்துங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. இப்போ ஸ்மால் சைஸ் வெங்காயமாக 3 வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை சாப் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் கலர் வந்து நல்லா மாறி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு பெரிய தக்காளியை எடுத்து நல்லா பொடியை சாப் பண்ணிட்டு சேர்த்துங்க இதோட. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து சில்லி பவுடர் சேர்த்துங்க. இப்போ நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை சேர்த்தது வந்து நான் மேரினேட் பண்ணி வச்ச வெஜிடபிள் சேர்த்துருங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நான் பச்சை பட்டாணி எடுத்து ஓவர் நைட்டு ஊற வச்சு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து 3/4 கப் அளவு சேர்த்துட்றேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ ஆல்ரெடி வந்து வெஜிடபிளில் கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்து சேர்த்துங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இந்த வெஜிடபிள்லாம் வேகட்டும். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா வந்து நல்லா ஒரு கை நிறைய சேர்த்துங்க. இப்போ அதே அளவுக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்துங்க. இப்போ இதோட வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. இப்போ இதோட வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் அந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ முந்திரி பருப்பு ஒரு 6லேருந்து 7 முந்திரி பருப்பு. இப்போ 1 ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வெஜிடபிள்லாம் நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோடு சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இப்போ எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துங்க. இப்போ கரெக்டாக இருக்குது திக்னஸ்ஸு. இப்போ வந்து லிட்டு போட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துங்க. ஆல்ரெடி பச்சை பட்டாணி வெஜிடபிள் எல்லாமே வெந்திருக்கு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணதுமே நல்லா கமகமன்னு நீலகிரி வெஜிடபிள் குருமா சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா இட்லி சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.